Hi students, welcome to our academy. Sir, என்ன சார் விஷயம் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ 2 2A எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்தது, அதுக்கான டேட்டும் வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் எல்லாமே நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, போன வருஷம் வந்து பார்த்தா நடந்த குரூப் 2 2Aல வந்து பார்த்தீங்கன்னா நடந்த ப்ரீமினரி எக்ஸாமில் ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஸ்டின் கேட்டாங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையுமே என்னென்ன விஷயங்கள் கேட்டாங்கன்றது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இவ்வளோ சார் மார்க் கேட்டுருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் எந்த சப்ஜெக்ட் நம்ம வந்து பார்த்தோன்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படிக்கலான்ற விஷயம் எல்லாத்தையுமே நம்ம இதில் பார்க்கலாம். சரிங்களா சார்? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்தில் சார் அந்த கொஷினோட இது பேட்டர்ன் மட்டும் பாருங்கள் சார். UNIT 8லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 12 கொஷின் கேட்டிருக்காங்க சார். எத்தனை கொஷின் பார்த்தீங்கன்னா 12 கொஷின். சார் எப்படி சார் இதெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது சார் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா 12 கொஷின் கேட்டிருக்காங்க. அதில் 6 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் சம்மந்தப்பட்டே இருக்குது. ஓகேங்களா? இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நடந்தக்கூடிய குரூப் 4ல் நடந்த எக்ஸாமில் கேட்ட 2 திருக்குறளுக்கான கொஷினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா போன குரூப் 2லே கேட்ட கொஷினே தான் திருப்பி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது நீங்கள் திருக்குறள் படிக்கிறீங்களாவே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட இப்போ வந்து பார்த்தா 2022 2023 நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் இருக்கக்கூடிய திருக்குறள் அதுக்கான கரெக்டான மீனிங்கை நீங்கள் படிச்சு போனால் போதும். கண்டிப்பாக சார் 6 கொஸ்டினில் உங்களால் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஒரு 4 கொஸ்டினாவது உங்களால் கம்பல்சரி ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போது இந்த திருவள்ளுவருடைய சிறப்புகள் என்ன, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம tamil மொழியினுடைய சிறப்புகளை பற்றி யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க மாதிரி கூட பார்த்தீங்கன்னா இந்த 6 கொஸ்டின் வந்து இந்த மேட்ச் பண்ணுற மாதிரி கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போது திருக்குறளை பற்றி மட்டுமே 6 கொஸ்டின் கேட்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், திருக்குறள் மட்டுமே 6 கொஸ்டின். சரிங்களா சார்? அடுத்து வேற என்ன சார் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றும் சார் நீதி கட்சி ஜஸ்டிஸ் பார்ட்டி பற்றி ஒரு கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வஉசி, இப்போ கூட பார்த்தா குரூப் 4ல் வஉசி பற்றி கேட்டாங்க. போன குரூப் 2லையும் வந்து பார்த்தீங்கன்னா வஉசி பற்றி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து சுப்பிரமணிய பாரதியார் பற்றி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுடைய போராட்டங்கள்லாம் படிச்சிருப்பீங்க, அதை பற்றி கூட கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ UNIT 8 என்ற டாபிக்ல வந்து பாருங்களேன், ஒரு முதல்ல வந்து சார் இவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத விட முதல்ல சிலபஸில் வந்து பார்த்தா தெளிவாக படிங்க. சரிங்களா? என்ன சிலபஸில் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஒன்றும் இல்லை சார், போன வருஷம் கேட்ட விஷயம் வந்து பார்த்தா இப்போ நாலடியார் கேட்டிருப்பாங்க, வேளாண் வேதம் பற்றி அதனுடைய அடைமொழிகள் பற்றி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொல்லியல் அகழ்வாராய்ச்சிகள், ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாலாம் படிச்சிருப்பீங்க, அதில் எங்கெங்கெல்லாம் தொல்லியல் அகழ்வாராய்ச்சி பண்ணியிருக்காங்கிறத பற்றி கூட கேட்டிருக்காங்க. சரிங்களா? போன வருஷம் அரிக்கமேடு வந்து யார் அகழ்வாராய்ச்சி பண்ணாங்க, அது மாதிரி ஒரு கொஸ்டின் அவங்க கேட்டிருக்காங்க. அப்போது நீங்கள் தொல்லியல் அகழ்வாராய்ச்சிகளை பற்றி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக படிச்சணும். ஒன்றும் சார் புக்கில் வந்து 6வது to 9வது புக்கில் இருக்கக்கூடிய டாபிக்ஸை படித்தாவே போதும், மேக்ஸிமம் அதை ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். சார் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ராமலிங்கால், வழிகுண்ட சுவாமிகள், சரிங்களா, அன்னிபேசன் அம்மையார், இவங்களை பற்றிலாம் வந்து UNIT 8 நீங்கள் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? அது எல்லாத்தையுமே நீங்கள் ஓரளவுக்கு கவர் பண்ணால் போதும். 12 மார்க்குன்றது வந்து கம்பல்சரி, 12 மார்க்குன்றது நீங்கள் UNIT 8ல் வாங்க முடியும். சரிங்களா? இந்த டைம் வந்து பார்த்தா அந்த 12லேருந்து ஒரு 15 கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சார் எங்கே சார் இதெல்லாம் நம்ம படித்து முடிக்கலாம்? முதல்ல சார் ஸ்கூல் புக்கை தெளிவாக படிங்க. அதுவும் 6 to 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய புக்கில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் ரொம்ப முக்கியமான டேட்டாஸ். சரிங்களா? அதை முதல்ல பேசிக்காக படிச்சுட்டு தான் நீங்கள் அடுத்து வந்து +1 +2 நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவல் எக்ஸாம்ன்றதுனால 10th வரைக்கும் தான் சார் கேட்பாங்களாம் சொல்ல முடியாது. +1 +2 வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் வேற என்ன சார் இதில் வந்து கேட்பாங்க, தந்தை பெரியார் அண்ணா அவங்கள பற்றி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொஸ்டினாகவே இருக்கும். சரிங்களா? அப்போது UNIT 8 டாபிக் வந்து எப்படி படிக்கணுன்றதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுங்க. சார் இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எத்திக்ஸ் புக்கு படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அறவியலும் பண்பாடும் என்ற ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக் இருக்கும். +1 +2 எல்லாமே tamil தான் இருக்கும். அந்த புக்கில் இருக்கக்கூடிய சில டேட்டாக்கள் யாரெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க, இப்போ கால்டுவெல் என்ன சொன்னார், ஜி போப் என்ன சொன்னார், இது மாதிரி விஷயங்கள்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டுடைய பண்பாடுகள் பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க. அதை கொஞ்சம் நல்லா படிச்சீங்கன்னாவே போதும். கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12-13 கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக சார் எல்லா கொஸ்டினுமே உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். போன வருஷம் கேட்டக்கூடிய அந்த UNIT 8 வந்து பார்த்தா எல்லாமே புக்கில் இருந்தால் கேட்டாங்க, வெளியிருந்து எதுவுமே கேட்கல அவங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து ரெண்டாவது டாபிக் நம்ம வருவோம், UNIT 9. சரிங்களா? தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி கேட்டிருக்காங்க சார். 5 கொஸ்டின் கேட்டிருக்காங்க சார். சார் இதை எப்படி சார் அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றில் சார் இந்த வாட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு HDI பற்றி கேட்டாங்க. அதாவது இதே வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் நடக்கக்கூடிய குரூப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா சுகாதார குறியீடு பற்றி கேட்டாங்க. அப்போ இண்டெக்ஸை வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். அப்போ மகிழ்ச்சி குறியீடு என்ன ரேஞ்சில் நம்ம இருக்கும், ஓகேங்களா? அதுக்கு சுகாதார குறியீடு, சரிங்களா? இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஊழல் குறியீடுலாம் படிச்சிருப்பீங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு போனால் போதும், இதில் வந்து ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அது மட்டும் இந்த பாலின விகிதம் என்ன ரேஞ்சில் இருக்காங்க, செக்ஷுவல் ரேஷியோ சொல்லலாம் பதிலாக அதெல்லாம் என்ன ரேஞ்சில் யார் ஃபர்ஸ்ட் இருக்காங்க, யார் இதுவாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தா அந்த திட்டத்தின் மூலமாக இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பார்த்தா மூலூர் ராமமூர்த்தி அம்மையாருடைய திட்டம் வந்து என்ன சொன்னாங்க, உயர்கல்வி வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய பெண்களுக்கு உதவித்தொகையாக மாற்றினாங்க. இது மாதிரி இந்த ஸ்கீம்ஸ்லாம் மாற்றும் போது என்ன அதனால் என்ன பலன் அடைந்திருக்காங்கிறது வந்து தெளிவாக படித்து வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் சார் போன வருஷம் கேட்ட விஷயம் ஒரு சார் வீட்டு வசதி வாரியத்தை பற்றி கேட்டிருந்தாங்க. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் எப்போது ஆரம்பிக்கப்படுதுன்னு கேட்டாங்க. அப்போ சார் என்ன சார் பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1952லேருந்து, சரிங்களா? அதாவது நம்முடைய ராஜராஜனுடைய ஆட்சி காலத்திலிருந்து இப்போ நம்முடைய ஸ்டாலினுடைய ஆட்சி காலம் வரை இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் என்ன திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது, அதனுடைய இயர் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அது எல்லாத்தையுமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்து வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் மின் ஆளுமையை பற்றி கேட்பாங்க. நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா எந்த துறையெல்லாம் சிறந்து விளங்கியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கடன் வச்சிருக்கோம், அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார தமிழ்நாட்டிலே வந்து இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி அடைந்த ஒரு நாடாக இருக்குது. சரி, அது என்ன ரீசனபுளாக இருக்கும், நம்ம எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாடு ஜப்பான் மாதிரி அமெரிக்காவில இருந்துலாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய, சரிங்களா, அந்த நிறைய கம்பெனிகள் இங்கே ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னென்ன சார் விஷயம், அதனால் என்னென்ன பொருளாதார வளர்ச்சிகள் நடந்திருக்குன்றதெல்லாம் நீங்கள் தெளிவாக படிச்சணும். சார் வேற என்ன சார் இதில் அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் சில கமிஷன்ஸ், ஓகேங்களா? போன வருஷம் கேட்ட விஷயம் முருகேசன் கமிஷன் பற்றி கேட்டாங்க. சரிங்களா? அது உயர்கல்வி தொழிற்கல்வி வந்து படிப்பதற்காக அந்த சேர்க்கையை வந்து எப்படி நம்ம இது பண்ணலாம்னு சொல்லிட்டு பற்றி கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூதலிங்கம் கமிஷன், அதாவது ஊதியம் பற்றி சொல்லக்கூடிய கமிஷன், இது எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த யூனிட் வந்து 9ல் கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. சார் என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்த்தா இதை வந்து கரண்ட் அஃபேரை மெர்ஜ் பண்ணி தான் கேட்பாங்க. சரிங்களா? அப்போது நீங்கள் திட்டங்களை தெளிவாக படிக்கணும் முதல்ல. அதுக்கடுத்து வந்து ஸ்கீம்ஸை கொஞ்சம் நல்லா படிச்சீங்கன்னா போதும். இது கண்டிப்பாக பார்த்தோன்னா இதில் 5 மார்க்குன்றது உங்களால் வாங்க முடியும். சரிங்களா? சார் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 5 மார்க்குன்றது உங்களால் சார் ஓரளவுக்கு படித்தா கூட ஒரு 3 மார்க்காக உங்களால் வாங்க முடியும். அடுத்து பார்க்கலாம் சார் பாலிட்டி. பாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 12 கொஸ்டின் சார். அப்போது UNIT 8க்கு அப்புறமா வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டிய விஷயம் எதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பாலிட்டி தான். சரிங்களா? சார் என்ன சார் பாலிட்டி வந்து சிலபஸ் உங்களுக்கு தெரியும் தெளிவாக. 6 to 10 book படிக்க போறீங்க, +1 +2 புக்கு இருக்கிற விஷயங்களும் நீங்கள் படிக்க போறீங்க. ஓகேங்களா? சார் போன வருஷம் பாருங்களா சிம்பிளாக கேட்டு வச்சாங்க. சரிங்களா? எல்லாமே அடிப்படை உரிமைகள், கடமைகள், அதாவது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அப்புறம் வந்து பிரசிடென்ட்டுடைய பவர் எப்படி இருக்குது, குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்கள், சரிங்களா, அதை பற்றி கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்ற நீதிபதியை பற்றி கேட்டிருக்காங்க, சரிங்களா. அது மட்டும் சில நிறைய ஆர்டிகல்ஸ் பற்றி கேட்டாங்க, சரிங்களா. அதாவது அடிப்படை உரிமையில் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் கேட்டாங்க, டிபிஎஸ்பியில் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸை பற்றி கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவு சங்கங்கள், அதாவது கோஆபரேட்டிவ் சொசைட்டி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது உருவாக்கப்பட்டதுக்கு எந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க, 97 அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க, இது மாதிரி விஷயங்கள் கேட்டாங்க. அப்போ பாலிட்டின்றது வந்து பார்த்தீங்கன்னா புக்கை தாண்டி வந்து வெளியே போகுமானா கண்டிப்பாக போகும், ஓகேங்களா. அதை பற்றி கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய ஆர்டிகல் ஏன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்குது. நீங்கள் ஆர்டிகலே வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வரைக்கும் 32 வரைக்கும் தான் படிச்சிருப்பீங்க, அது மேலே நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்க. பட் இருந்தாலும் இந்த பாலிட்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளியே நிறைய லட்சுமிகாந்த் புக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சு வச்சுக்கணும். ஓப்பனாக சொல்லணும் அப்படி பார்த்தா அமெண்ட்மெண்ட்டை பற்றி கண்டிப்பாக கம்பல்சரி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா. 42nd amendment தான் உங்கள் புக்கில் இருக்கும், 42, 44 தான் இருக்கும். அதை தாண்டி வந்து பார்த்தா கூட ரீசெண்டாக நடந்த ஒரு எக்ஸாமில் கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி கேட்டாங்க, ஓகேங்களா. அது எந்த அமெண்ட்மெண்ட் எந்த வருஷம் கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டாங்க. அப்போ அது போல் அமெண்ட்மெண்ட்டை பற்றி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு கொஸ்டின் இருக்கும், அதை நான் தனியாக வீடியோ பண்ணி நம்ம போடுறோம், சரி, அதை நீங்கள் வாட்ச் பண்ணலாம், சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் சார் இந்த பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம எந்த நாட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அரசமைப்பு எடுத்தோம், சரி, மூல ஆதாரங்கள் போன வாட்டி பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஜுடிஷியல் ரிவ்யூ பற்றி கேட்டேன், அதாவது நீதி புனராய்வு பற்றி கேட்டேன். அப்போது நீங்கள் பாலிட்டியில் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சார் ரீசனபுளாக படித்து வச்சுங்க, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். கூற்று காரணம் மாதிரி கேட்கலாம், இல்லை 3 ஸ்டேட்மெண்ட் எல்லாமே ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இல்லை 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்து எது சரி எது தவறு இது மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்போ பாலிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். யூனிட் 8க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டிய சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் எதுனா பாலிட்டி தான். 12 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ ரொம்ப முக்கியத்துவமாக படிக்கணும், ஓகேங்களா. அடுத்து பாருங்க சார் ஜாகிரபி. சார் ஜாகிரபி வந்து பார்த்தீங்கன்னா 5 கொஸ்டின் கேட்டிருக்காங்க சார். போன வருஷம் பார்த்தீங்கன்னா கேட்ட விஷயமே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக முடிச்சிட்டாங்க அவங்க. ஒன்றும் இல்லை சார், வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய அமைவிடம்லாம் படிச்சிருப்பீங்க, அதை பற்றி ஒரு கொஸ்டின், சரிங்களா. நம்ம தமிழ்நாடு வந்து எந்த ரேஞ்சில் இருக்கும் பரப்பளவில், இதை பற்றி ஒன்று கேட்டிருந்தாங்க. மண் சார் சாயில் பற்றி கேட்டிருந்தாங்க, அது அண்டல் மண்ணை பற்றி கேட்டிருந்தாங்க. இப்போ சரி ஓகே, அடுத்து கரிசல் மண் செம்மண்ணை பற்றி கேட்கலாம், ஓகேங்களா. அது மட்டும் இல்லை ரிவர் சார், உங்களே தெரியும் மேற்கு நோக்கி வாழக்கூடிய நதிகள், கிழக்கு நோக்கி பாயக்கூடிய நதிகள்லாம் படிச்சிருப்பீங்க. அந்த ரிவர்ஸை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டு முடிச்சு விட்டு போயிட்டாங்க, சரிங்களா. போக்குவரத்துகள் பற்றி கூட கேட்டிருக்காங்க, ஓகேங்களா. அப்போ நீங்கள் வந்து பார்த்தா இந்த சார் எங்கே சார் இதை அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சார் 10th புக்கில் இருக்கக்கூடிய ஜாகிரபியை தெளிவாக படிங்க சார். இந்த 5 கொஸ்டினை உங்களால் கம்பல்சரி ஆன்சர் பண்ண முடியும், ஓகேங்களா. வேற என்ன சார் வெளியிருந்து என்ன கேட்பாங்கன்னா கொஞ்சம் ரீசனபுளாக கேட்பாங்க. கிளைமேட் சேஞ்சஸ்லாம் வந்து பற்றி கேட்கலாம், வானியல் சில மாற்றம் இதெல்லாம் எப்படி நடக்குது, சரிங்களா. அந்த விஷயங்கள் பற்றிலாம் அங்கே வந்து பார்த்தா ஒரு ரீசனபுளாக படி. வடகிழக்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்று, அதனுடைய காரணங்கள் அதெல்லாம் அந்த தெளிவாக படிச்சுனா போதும் கண்டிப்பாக. அது பண்ணலாம். நான் சொன்ன விஷயம் தான் சார், 10th book முதல்ல படிங்க, சரிங்களா. 6வது டு 10th book படிக்கிறதை விட ஜாகிரபி பொறுத்த வரைக்கும் 10th book தான் சார். 10th book படிச்சா போதும், கண்டிப்பாக 5 கொஸ்டினா 4 கொஸ்டின் போட்டு போயிட்டே இருந்துடலாம், ஓகேங்களா. சார் அடுத்து எக்கனாமிக்ஸ் சார் 8 கொஸ்டின் கேட்டிருக்காங்க சார். என்ன சார் இது 8 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எப்படி சார் இது பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் சார். ஒன்றும் இல்லை சார், 5 இயர் பிளானை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, சரிங்களா. நிதி கொள்கைகள் சார், பணவியல் கொள்கைகள்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, நிதி கொள்கை, பணவியல் கொள்கை, அவர் வந்து பார்த்தா ஜிடிபி என்ன ரேஞ்சில் நம்ம இருக்கும், சரிங்களா. ஜிஎஸ்டி பற்றி கூட, அதாவது பணவியல் கொள்கைன்னு அதெல்லாம் வரும். ரிசர்வ் பேங்க் வந்து பார்த்தா என்னென்ன அறிக்கைகள் கொடுத்துருக்காங்க, ஏன்னா அது கரண்ட் அஃபேர் மேஜ் பண்ணி தான் கேட்பாங்க, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி அடையும், இப்போ வந்து 7% வளர்ச்சி அடையுமா இல்லை 8% வளர்ச்சி அடையுமா, அது மாதிரி ஒரு குறிப்புகள் கொடுப்பாங்க இந்த வருஷத்துக்குள்ள. அது மாதிரி விஷயங்கள் கூட வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வெளிநாட்டு மூலதனம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவங்களால வளர்ச்சி எதுனா அடைஞ்சிருக்கா, அது மாதிரி கூட வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா சார்? வந்து முதல்ல சார் இதில் பேசிக்காக சொன்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த புக்கு படிக்கணும் சார். எந்த புக்கு சார் படிக்கலாம்? 11th book and 12th book sir. 11th book 12th book தெளிவாக படிச்சுட்டு போகணும். நிறைய திட்டங்கள் கூட கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த திட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் வங்கிகளோட கொள்கைகள் எப்படி இருக்கும். இப்போ ரீசெண்டாக பார்த்தா நபார்ட் பேங்க் பற்றி கேட்டாங்க. அப்போ ரிசர்வ் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன விஷயங்கள் பண்ணுவாங்க, ரிசர்வ் பேங்க் கீழே இவங்க இருக்காங்க, அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணுவாங்க, அவங்களுடைய முக்கியமான இது உள்ள விஷயம்லாம் எல்லாமே கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th 12th புக்கில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பாடங்கள் அதை மட்டும் நீங்கள் படித்தா போதும் சார். 8 கொஸ்டின்ன்றது கம்பல்சரி ஒரு 4 கொஸ்டினாவது உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா சார்? ஒன்று 4 கொஸ்டின் என்ன சார் அப்படின்னு பார்த்தா கரண்ட் அஃபேர்ஸில் வந்து மேட்ச் பண்ணி கேட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ அதோட வந்து பார்த்தா சார் நம்ம கரண்ட் அஃபேர் நியூஸ் பேப்பர் டெய்லியும் படிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுத்துவோம். ஓகேங்களா? அப்போ இப்போதுலேருந்தே வந்து பார்த்தா டெய்லியுமே நியூஸ் பேப்பர் படிக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் சார் ப்ரிலிமினரி எக்ஸாம் கிளியர் பண்ண போறீங்க அப்படின்னா அடுத்து வந்து மெயின்ஸ் போக போறீங்க. அப்போ மெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேரோட சோர்ஸ் வந்து நீங்கள் உள்ள மெர்ஜ் பண்ணி எழுதினா மட்டும் தான் உங்களுக்கு நிறைய மார்க்கே கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேங்களா சார்? அடுத்து பார்க்கலாம் சார் history சார். என்ன சார் history 9 கொஸ்டின் கேட்டிருக்காங்க சார். என்ன சார் கேட்டிருக்காங்க 9 கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் படிச்சிருப்பீங்க, அதை பற்றி ஒரு கொஸ்டின். சரிங்களா? குப்தர்கள் பற்றி அவங்க கேட்கல, குப்தர்களுடைய ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் வந்து என்னென்ன நூல்கள் எழுதினாங்க அதை பற்றி கேட்டிருக்காங்க. பாமணி அரசை பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து போன வருஷம் கேட்ட விஷயமே அலாவுதீன் கில்ஜினுடைய படையெடுப்பு பற்றி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போது டெல்லி சுல்தான், முகலாயர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு டாபிக் தான். இவங்களை பற்றி தெளிவாக படிச்சுங்க சார். என்ன சார் +1 +2 புக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட கொஞ்சம் படிங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அலாவுதீன் கில்ஜினுடைய படையெடுப்பு கேட்டிருக்காங்க சார். அடுத்து வேற சார் யார் முக்கியமான அரசர், அவுரங்கசீப்புடைய இது எப்படி இருந்தது, மராத்தியர் சிவாஜியுடைய படையெடுப்புகள் எப்படி இருந்தது, அதனுடைய இயர்கள்லாம் நல்லா படிச்சுட்டு போங்க. ஏன்னா காலவரிசை படுத்துக்கன்னு கேட்பாங்க. உங்களை history பொறுத்த வரைக்கும் என்னன்னா இடமும் காலமும் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அந்த விஷயங்கள் எங்கே நடந்தது, யார் யாருக்கு நடந்தது, சரி எந்த வருஷம் நடந்ததுன்றது அளவுக்கு நீங்கள் தெளிவாக படிச்சுட்டு போனால் மட்டும்தான் history யில் அந்த காலவரிசைப்படுத்தி கேட்கும் போது உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா சார்? என்ன சார் சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் இதுவும் +1 +2 புக்கு தான். சரிங்களா? +1 புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு history க்கான டாபிக் எல்லாமே கவர் ஆகிடும். கல்ச்சர், அதாவது கலை, சமூகம், அந்த இலக்கியம்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எந்தெந்த நூல்கள் எந்தெந்த இதில் எழுதுனாங்க நீங்கள் படிச்சிருப்பீங்க. அஸ்வகோசர் புத்த சரிதம் எழுதியிருப்பார். இது மாதிரி விஷயங்கள் அவர் எந்த லாங்குவேஜில் எழுதினாலும் சொல்லிட்டு போன வருஷம் கேட்டாங்க. அப்போது ஒவ்வொரு அறிஞர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அரசவையில் இருந்துருவாங்க. அமீர் குஸ்ரு இருந்திருப்பார் சார், அவர் வந்து என்ன நூல்கள் எழுதினார், சரி இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கேட்பாங்க. யாருடைய அரசவைக்கு வந்து யாரெல்லாம் வந்திருக்காங்க, எந்த பீரியடில் வந்திருக்காங்க, இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது சார். +1 புக்கை தெளிவாக படிக்கணும். சரிங்களா? சார் ரொம்ப முக்கியமான விஷயம் சார். என்ன சார் டைரெக்டாக +1 புக்கு படிக்கலாம் கிடையாது. 6 to 9 சரிங்களா, 6 to 7வது புக்கில் இருக்கக்கூடிய விஷயத்துலேயே உங்களுக்கு history கவர் ஆகிடுது. இதுலேயே வந்து டெல்லி சுல்தான், முகலாயர்கள் எல்லாருமே, மராத்தியர்கள், பாமினி சுல்தான் எல்லாமே முடிஞ்சு போகுது. அதை முதல்ல படிச்சுட்டு அப்புறமா தான் நீ +1 புக்கே படிக்கணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து அங்கே போயிட்டு நேராக போயிட்டு சார் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க ஞாபகம் வச்சு உங்களுக்குலாம் சொல்லுவேன். முதல்ல வந்து பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா அதை நீங்கள் புரிஞ்சிட்டா மட்டும் தான் அங்கே போகவே முடியும். சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சார் நான் அங்கே போய் நான் படிச்சுட்டேன், எனக்கு வந்து பார்த்தா நிறைய விஷயங்கள் மறக்கலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. முதல்ல சார் 6th 7th புக்கை வந்து history யை படிச்சுட்டு அப்புறமாவே தான் நீங்கள் என்ன பண்ண +1 புக்கையும் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணுங்களா? இப்போ history யில் 9 கொஸ்டின் கேட்டிருக்காங்க சார். history யில் வந்து பார்த்தா இந்த வாட்டி கேட்டாங்களா கொஞ்சம் கம்மி பண்ணாங்க. அப்போது history ன்ற டாபிக் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், 9 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? நான் ஞாபகம் வச்சுங்க சார். அடுத்து பாருங்க ஐஎன்எம்.
5 கொஸ்டின் கேட்டிருக்காங்க சார். என்ன சார் 5 கொஸ்டின் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த UNIT 8ம் சரிங்களா, இந்த ஐஎன்எம் வந்து பார்த்தா நீங்கள் மேக்ஸிமம் வந்து சேர்த்து தான் படிக்கணும். சரிங்களா? சார் என்ன சார் விஷயம் நடக்குன்னா நம்ம படிப்போம் தமிழக விடுதலை போராட்டத்தில் சார் இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு நம்ம படிக்கும்போது சார் அங்கே கிலபாத் இயக்கம், இங்கே ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அங்கேயும் வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அப்போ இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிகில் பண்ணி தான் படிக்கணும். சார் இந்த ஐஎன்எம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே சார் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் 12th book sir, 12th புக்கில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு வால்யூம் மட்டும் படிக்கணும். 12th புக்கில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு வால்யூம் மட்டும், அந்த வால்யூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதை நல்லா படித்தா போதும். முதல்ல 10th book படிக்க போகிறீங்க, அடுத்து 12th புக்கில் இருக்கக்கூடிய history யை நீங்கள் நல்லா தெளிவாக படித்தா போதும், கண்டிப்பாக ஆன்சர் பண்ணலாம் சார். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சில சார் என்ன சார் புக்கில் இருக்கிறது மட்டும் தான் ஐஎன்எம்ல கேட்பாங்கலாம் கிடையாது, வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த புரட்சிகரவாதிகளை பற்றி நிறைய கேட்குறாங்க. ஓகேங்களா? யார் சார் இவங்க? பகவத்சிங்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? இந்த பகவத்சிங் பற்றி பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்துட்டே இருக்கு எப்பவுமே. சரிங்களா? அப்போது அந்த பகவத்சிங், சரிங்களா, அது வந்து இந்த சிட்டகாங் ஆயுத கிடங்கு இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. சில கல்பனா தர்ச் இதெல்லாம் வந்து படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 12th புக்கில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதை படித்தா போதும் சார். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அந்த 5 கொஸ்டினா 4 கொஸ்டினாவது போகலாம். ஏன்னா ஒரு 2-3 கொஸ்டின் வெளியே தான் கேட்பாங்க. ஏன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம். ஓகேங்களா சார்? அடுத்து சார் ஃபிசிக்ஸ் சார் 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க சார். சரிங்களா? ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, சரிங்களா? கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தோன்னா 4 கொஸ்டின், ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பயாலஜி 4 கொஸ்டின். சரிங்களா சார்? என்ன சார் இது வந்து டோட்டலாகவே இந்த சயின்ஸுடைய சாப்டர் இதுவே பார்த்துக்கலாம். மொத்தம் டோட்டலாக 9 கொஸ்டின் தான் கேட்க போகிறாங்க சார். இது என்ன சார் படிக்காம விட்டுட்டு போயிடலாமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. இங்கே பாருங்க, கெமிஸ்ட்ரியில் ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அது என்ன சார் கேட்டாங்க? ஆசிட் பேஸ் சால்ட் தான் கேட்டாங்க. அதாவது அமிலம் காரம் உப்புகள் தான் ஒரு கொஸ்டின் சிம்பிளாக கேட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்போது அமிலம் காரம் என்ற சப்ஜெக்டே வந்து பார்த்தோன்னா ஒரு சிம்பிளாக சொன்னா ஒரு 3 பக்கம் நோட்ஸ் எடுத்தால் கூட போதும், மேக்ஸிமம் இதை நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். கெமிஸ்ட்ரி வந்து ஈஸியாக முடிச்சிடலாம் சார். இதில் வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்ஸ் கொடுத்துருக்காங்களே சார், ஃபிசிக்ஸில் வந்து பார்த்தோன்னா லாஸ் பற்றி கேட்பாங்க சார். அந்த லாஸ் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது, இந்த மாதிரி விஷயங்கள் கேட்பாங்க. இது எல்லாமே சார் நீங்கள் ஓப்பனாக சொல்ல அப்படின்னா இதாவது நீங்கள் வெளியே படிக்க சொல்லியிருக்கேன், புக்கை தாண்டி வெளியே சில விஷயங்கள் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த ஃபிசிக்ஸும் கெமிஸ்ட்ரி பயாலஜியை முதல்ல சார் 6 to 10வது புக்கில் இருக்கக்கூடிய டாபிக் மட்டும் படிக்க போதும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போய் +1 +2 படிக்கணும் இதெல்லாம் வேணாம். ஓகேங்களா? போன வருஷம் கேட்ட விஷயம் பாருங்கள், ரத்த வகையை வந்து கண்டுபிடிச்சது யாரு? லான்ஸ்டீனை கண்டுபிடிச்சாரு. இது மாதிரி சிம்பிளாக தான் இருந்தது கொஸ்டின். சரிங்களா? அதை வந்து கேட்டிருக்காங்க. மரபியலை பற்றி கேட்டாங்க. சரிங்களா? மரபியலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கேட்டால் அப்போ 10th புக்குன்றது இங்கே ரொம்ப ப்ளே பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழல் மேலாண்மை. சரிங்களா? அதாவது இந்த சுற்றுச்சூழல் மேலாண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா சார் அதுவும் 10th book தான் சார். அந்த 10th புக்கில் இருக்கிற விஷயங்கள் நீங்கள் படிச்சாவே போதும், கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நோய்களை பற்றி படிங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு மேஜராக சொல்லக்கூடிய விஷயங்கள் சார். அந்த SCIENCE டாபிக் நம்ம வீடு போயிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயின்ஸ் படிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஓகேங்களா? அது வந்து தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் 9 கொஸ்டின் கேட்க போகிறாங்க. அடுத்து பாருங்க சார், கரண்ட் அஃபேர்ஸ் சார் 10 கொஸ்டின் கேட்டிருக்காங்க சார்.
சார் கரண்ட் அஃபேர்ஸுடைய இது வந்து உங்களுடைய டீகோடிங்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விளையாட்டு செய்தியிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க போன வருஷம். இறகு பந்தில் வந்து பார்த்தீங்கன்னா யார் இது பண்ணாங்க அது மாதிரி கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சார் இந்த கரண்ட் அஃபேர் பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக போடக்கூடிய கமிஷன்கள் யார் தலைவராக இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தா அந்த வேங்க வயல் பிரச்சனை போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், படிச்சிருப்பீங்க. அந்த வேங்க வயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன் போட்டாங்க, யாருடைய தலைமையில் போட்டாங்க. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராய விஷயம் போது அவங்க யாருடைய தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழு போட்டு அந்த விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் நீ கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லியுமே வாட்ச் பண்ணி படிச்சுட்டு வரணும். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து சார் வேற என்ன சார் புக் அண்ட் ஆத்தர்ஸ் பற்றி கேட்கலாம். அது மாதிரி சாகித்ய அகாடமி விருது யார் வாங்கினாங்க, விருதுகள் பற்றி நல்லா படிச்சேன், அதெல்லாம் ஈஸியாக படிச்சலாம். அதுக்கடுத்து science and technology sir current affair பொறுத்த வரைக்கும் எந்த ராக்கெட் ஏவுறாங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க, நாடுகள் என்னென்ன விஷயங்கள் பண்ணுது, எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்கன்னா SCIENCE அண்ட் டெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ்லையும் கேட்க போகிறாங்க. கரண்ட் அஃபேர்ஸ்லையும் பிடிச்சி கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஓகேங்களா? நல்லா படிச்சுட்டு போகணும். அதில் கரண்ட் அஃபேர்ஸ்ன்றது டெய்லியும் படிச்சு என்ன பண்ணணும்னா ஒரு பக்கம் நோட்ஸ் எடுங்க போதும். சரி, அது மேலே வேணாம். இல்லை டெய்லியுமாவது நியூஸ் பேப்பரை படிங்க, அது ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். தொடர்ச்சியான விஷயங்கள் படிக்கும்போது கண்டிப்பாக நம்முடைய பிரெயினாட வந்து கண்டிப்பாக ஆக்டிவேட் பண்ணும். ஓகேங்களா? அப்போது இது மாதிரியெல்லாம் வந்து நீ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அப்ரோச் பண்ணணும். சரிங்களா? அதுக்கடுத்து சார் கரண்ட் அஃபேர் வந்து ஈஸியாக முடிச்சுடுங்க. விளையாட்டு செய்திகள், விருதுகள், SCIENCE அண்ட் டெக்னாலஜி. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சார் என்ன சார் ஸ்கீம்ஸ், தமிழ்நாட்டினுடைய ஸ்கீம் மட்டும் நல்லா படிங்க சார். வேறு எதனா வந்து நம்மளுடைய இந்தியாவில் நடக்கக்கூடிய வேறு எதனா மாற்றங்கள் எதனா பண்ணியிருக்காங்களான்னு பாருங்க. சரிங்களா? அது மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் படிச்சாவே போதும், இது மேக்ஸிமம் நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சார் போன வருஷம் கேட்ட விஷயம் இளைஞர் தினம் யாருன்னு கேட்டாங்க. அப்போது டேஸ் பற்றி கூட பார்த்தா என்ன பண்ணுறாங்க, கம்பல்சரி TNPSC ஒரு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ நடந்த GROUP 4லேயே பார்த்தா 2 கொஸ்டின் கேட்ட மாதிரி தெரியுது. ஓகேங்களா? அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினாவது நம்ம டேஸ் பற்றி கேட்டுருவாங்களே, அது மாதிரி நீங்கள் நல்லா படிச்சுட்டு போகணும். ஓகேங்களா சார்? அடுத்து MATHS சார் 25 கொஸ்டின் சார். சரிங்களா? மெயினாக சொல்ல அப்படின்னா tamil சார் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, தமிழ்னா ஒரு 85 to 90 எல்லாருமே நார்மலாக வந்துடுவாங்க. ஏன்னா அது ப்ரிலிமினரி எக்ஸாம் மட்டும் தான். அப்போது தமிழில் பொறுத்த வரைக்கும் வந்து எல்லாருமே சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம பார்த்துருவோம். எல்லா என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னு பார்த்தோம். சார் முதல்ல சார் tamil வந்து படிக்க போகிறீங்க. tamil வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சார் அந்த 90 மேலே போடணுமா அப்படிலாம் கிடையாது. இது வந்து பார்த்தா ஃபில்டர் பண்ணக்கூடிய எக்ஸாம். ஓகேங்களா? இப்போ GROUP 4 எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சார் 90 மேலே போகணும், 95 மேலே போனால் நம்ம ஜாப் கிடைக்கலாம் சொல்லுவாங்க. இது வந்து ஃபில்டர் பண்ணக்கூடிய எக்ஸாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு 80 to 85 இந்த ரேஞ்சில் கம்பல்சரி பண்ணுவாங்க. சரிங்களா? இல்லை சார் நான் வந்து tamil நல்லாவே படிச்சிருக்கேன் அப்படின்னா ஒரு 85 to 90 வந்து போடுற அளவுக்கு வந்து படிச்சு வச்சுங்க போதும். சரிங்களா? இதில் வந்து பார்த்தா நீ 99 வாங்கினா உனக்கு டேரெக்டாக கூட்டு வந்து போஸ்டிங் கொடுக்க போகிறதில்ல. அதனால் ஒரு 85 to 90 mark வந்து பார்த்தீங்கன்னா வாங்குற மட்டும் படித்தா போதும். சரிங்களா? tamil. அடுத்து சார் அடுத்து வந்து என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் UNIT 8 சார் ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் நான் சொன்னேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த INM. சரிங்களா? இந்த INM வந்து பார்த்தா இந்திய நேஷனல் மூவ்மெண்ட் படிச்சிருப்பீங்க, இதுவும் சார். அடுத்து history. சரிங்களா? history சார் இதில் வந்து பார்த்தா சார் ஓப்பனாக சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13 கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சார். அடுத்து INM போன வருஷம் 5 தான் கேட்டாங்க. சரி, இது ரெண்டுமே மிகில் பண்ணிங்க சார். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மிகில் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொஸ்டின் கேட்கலாம். INM and history. Polity விட்டுட்டு பாருங்க, பாலிட்டி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? பாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சார் 12 கொஸ்டின் கேட்டாங்களா, அந்த வாட்டி 5 கேட்கறது கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொஸ்டின் வச்சுங்க. சரிங்களா? அப்போ வந்து டோட்டலாக பண்ணும்போது வந்து பாருங்களேன் 13 10, இல்லை டோட்டலாக 33 கொஸ்டின் ஆச்சா சார். வேற என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு பாருங்களேன் சார். MATHS சரிங்களா? சார் MATHS 25 sir. என்ன சார் பண்ணோம்? 25ஆ? கண்டிப்பாக ஒரு 20லேருந்து 23ஆவது நீ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சம்ஸை போடணும். 23 கொஸ்டினாவது நீ போடணும், 20வது போடணும். ஓகேங்களா? அப்போ இதையே என்ன பண்ணணும்னா சார் எங்கே சார் படிக்கணும்? படிக்கிறதுலாம் இல்லை சார், நீங்கள் ப்ராக்டிக்ஸ் தான் ரொம்ப முக்கியம். 6 to 10வது புக்கில் இருக்கக்கூடிய MATHS எஸ்எஸ்சி என்ன தெளிவாக கொடுத்துருக்காங்க. அப்போ 6 to 10வது புக்கில் இருக்கக்கூடிய மேக்ஸை தெளிவாக போட்டு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அதுவும் சிலபஸில் என்ன இருக்கோ அது மட்டும் பாருங்கள் போதும். அது மேலே எதுவும் தேவையில்லாத விஷயங்கள். அதுக்கு previous year question paper sir 2022, 23, 24 இதில் நடந்தக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸை சால்வ் பண்ணிட்டு வந்தாவே போதும் சார். கண்டிப்பாக அந்த 20 to 23 நீங்கள் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்போ சார் நான் வந்து தமிழில் நான் சொன்ன விஷயம் பாருங்கள். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா சார் tamil டோட்டலாக 90 மார்க் வச்சுங்க சார். 85 to 90 சொல்லிட்டேன். சரிங்களா? MATHS வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 சார். சரிங்களா? MATHS வந்து 20. அடுத்து வந்து என்ன சொல்லிட்டேன், UNIT 8 இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 கொஷின். சரிங்களா? UNIT 8. சரிங்களா? சார் UNIT 9 படிக்கணுமா? படிக்கலாம். சரிங்களா? முக்கியமான விஷயங்கள் மட்டும் படிச்சுட்டு போங்க போதும். சார் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி. சரிங்களா? பாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 12 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதை பற்றி நீ படிக்கலாம். history படிக்கலாம். history வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 9 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போது சார் என்ன சார் இங்கே tamil வந்து 100 மார்க் இருக்குது. சரிங்களா? 100, இது 25, இதுலேயே பாருங்களேன் 12 12 24 கொஸ்டின் ஆகி போச்சு. 24 இது ஒரு 9. சரிங்களா? டோட்டலாக வந்து கால்குலேட் பண்ணும்போது என்ன சார் வருது அப்படின்னு பாருங்க, 158 கொஸ்டின் வருது. சரிங்களா? இந்த மெயினான சப்ஜெக்ட்லேயே இந்த 158 சார் போட்டுமே சார் மிச்சம் என்ன சார் பண்ணுறதுன்னா மிச்சம்லாம் ஓகே சார், மிச்சம்லாம் எல்லா சப்ஜெக்டும் படிக்க தான் போகிறீங்க. அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மார்க் 3 மார்க் நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 170 கொஸ்டினையாவது நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் கொஸ்டினை வைப்பாங்க. பட் இருந்தாலும் ஒரு 150 ப்ளஸ் சார் இந்த ரேஞ்சுக்கு வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா முதல்ல இந்த சப்ஜெக்டை முதல்ல முடிக்கணும். இதை முதல்ல வந்து படிச்சிட்டிங்கன்னா போதும், கண்டிப்பாக அந்த 150 ப்ளஸ்ன்றது மிச்ச சப்ஜெக்ட்லாம் ஓகே 1 2 வந்து தெரிஞ்ச விஷயங்கள் தான் வரப்போகுது, கண்டிப்பாக ஆன்சர் பண்ண போகிறீங்க. அப்போது சார் என்ன சார் ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து ஃபில்டர் பண்ணக்கூடிய எக்ஸாம், அப்போ இவ்வளோ கொஸ்டின் சார் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் 200 கொஸ்டினா 180 போட்டு என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சரிங்களா? போட்டால் ஓகே நான் கண்டிப்பாக அடுத்து மெயின்ஸ் படிக்க போகிறேன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் போயிடுவேன். இங்கே பாருங்கள், போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6000 வேகன்சி இருந்தது. எவ்வளோ சார் இருந்தது? 6000 ப்ளஸ் வேகன்சி கொடுத்தாங்க. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸுக்கு வந்து 1:10 இந்த ரேஷியோவில் எடுத்தாங்க. அப்போ 60,000 பேருக்கு மேலே எடுத்தாங்க மெயின்ஸுக்கு. இப்போ வந்து சார் என்ன கொடுத்துருக்காங்க, 2327 போஸ்டிங் தான் இருக்குது. சரிங்களா? சார் எவ்வளோ சார் பேர் எடுப்பாங்க சார்? கண்டிப்பாக 1:10. சரிங்களா? அப்போ 23,000 பேருக்கு மேலே எடுப்பாங்களா? இல்லை, லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய மார்க் எல்லாருமே ஒன்றா தூக்கி போட்டு ஒரு 25,000 பேராவது என்ன பண்ணுவாங்க, ஒரு 25,000 பேராவது எடுப்பாங்க. சரிங்களா? மெயின்ஸுக்கு போவாங்க. சரிங்களா? அப்போது சார் இந்த 25,000 பேருக்குள்ளே நம்ம வரணும். அது என்ன சார் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் எந்த கம்யூனிட்டியாக இருந்துட்டு போங்க, நீங்கள் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்சி எதுவாக இருந்துட்டு போங்க. இல்லை பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் 2 மார்க் கம்மியாக கூட வச்சுங்க. சார் அதில் டைப்பிஸ்ட் என்ன ரோல் ப்ளே பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான சில போஸ்டிங் வந்து டைப்பிஸ்ட் வந்து பெரிய ரோல் ப்ளே பண்ணும். இந்த பிகாம் முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரோல் ப்ளே பண்ணுவாங்க. ஓகேங்களா? பிகாம் காமர்ஸ் படிச்சிருப்பீங்க, அவங்களுக்கு வந்து நிறைய எங்கள் இது ரோல் ப்ளே பண்ணும். சார் எவ்வளோ சார் பண்ணும் பாருங்க. சார் 155 ப்ளஸ் இதான் சார் கட் ஆஃப். நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க, 155 ப்ளஸ் நீங்கள் போட்டாவே கண்டிப்பாக சார் ப்ரிலிமினரி எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஆன்சருக்கு செக் பண்ண போகிறீங்க. 155 முடிஞ்ச உடனே என்ன சார் பண்ண போறீங்கன்னா உடனே நீங்கள் மெயின்ஸ் படிக்க ஆரம்பிக்க போறீங்க. ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா 2 2Aக்கான சிலபஸ்லாம் நம்ம போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். அந்த வீடியோஸும் பாருங்கள், எப்படி சார் அதை அப்ரோச் பண்ணலாம் நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அப்போ 155 ப்ளஸ் போட்டாவே ப்ரிலிமினரி எக்ஸாம் கிளியர் பண்ண போகிற, அடுத்து நீ மெயின்ஸை படிக்க போகிற. ஓகேங்களா? சரி, ஓகே சார். சார் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சார் இதில் வந்து பார்த்தா 155 ப்ளஸ் போட சொல்லிருக்கேன். சரிங்களா? சார் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸு, சில விடோஸ், இந்த ஸ்பெஷல் கேட்டகரிஸ் வருவாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் மார்க் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கான மார்க்லாம் வந்து ஒரு வீடியோவில் நான் கண்டிப்பாக வந்து அந்த கட் ஆஃப் இது ப்ரிடிக்ஷன் எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு வீடியோவில் நான் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.